செல்வம் செல்வம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு இந்த இருபத்தெட்டு நாட்களுக்குள்ள ஓரளவுக்கு நிம்மதி தர அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே ஒரு லக் அப்படின்னு கூட சொல்லுவேன். எல்லாமே தரக்கூடிய லக் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு மனம் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பும், ஏதோ வேலை செய்கிறோம் ஓரளவுக்கு நல்ல மனசாக இருக்குது ஐயா, பரவாயில்ல சாமி, ஏதோ கிடைக்குது இல்லையா, லாபம்லாம் கிடைக்குது, ஏதோ வேலை செஞ்சுருக்கேன், அதுக்கான பொருள் ஈட்டுறேன், ஏதோ வேலை செஞ்சுருக்கேன், அந்த கமிஷன் ஏஜென்சி பெற்றேன், ஒரு இடத்த வாங்கி விற்றுருக்கேன், அதில் ஒரு நல்ல அமைப்புலாம் கிடைச்சிருக்குதுன்னா அது இந்த சுக்கிர பகவானால் ராகுவோட சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் இந்த ரியல் எஸ்டேட் எஸ்டேட் சார்ந்த விஷயங்களோ, ஈன்ற மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்று சொல்கிற மாதிரி அடுத்ததாக இந்த உச்சம் பெறுகின்ற காலம் என்று சொல்லக்கூடிய மனிதன் இறப்பின்ற காலம், இதுவும் நம்மளுக்கு உச்ச புகழை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். சொல்லக்கூடாது தான், இருந்தாலும் சொல்ல வேண்டிய காலம் இருக்குது. ஏன்னா ராகுவோட சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன, அதாவது இது எப்படி சொல்றதுன்னா வைரஸ் சார்ந்த விஷயங்களை நாம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய காலமாக இருக்கும். இந்த வைரஸ் பிரச்சனை, வைரஸ் சார்ந்த விஷயங்களை நாம் கவனத்தை, அதனால தான் பெரியவங்களுக்கு மட்டுமே இதை சொன்னது. முதல்ல வருமானம் இரட்டிப்பு தருகின்ற வருமானத்தை தரும். இந்த லாட்டரி யோகத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க ஓரளவுக்கு கூடுதல் வருமானத்தை பெறுகின்ற காலம். இந்த லாட்டரி சீட்டு விற்கிறவங்க, இவங்க சார்ந்த நிறுவனத்தை ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்களுக்கெல்லாம் இந்த மறைமுக வருமானம் என்று சொல்கிறோம் இல்லை, மறைமுக வருமானத்தில் இருக்கிறவங்களுக்கு, கமிஷன் ஏஜென்சி பெறவங்களுக்கு யாருன்னே தெரிய தொழில் முதலீடு எங்கேயோ போட்டவங்க முதல்ல இருப்பாங்க. இங்கே வே ரெண்டாவது பட்சமாக எடுத்து செய்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல வருமானத்தை ஈட்டித் தரும். பெட்ரோல் பங்கு இந்த மாதிரி விஷயத்தில், நீர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்க, மருந்து விற்பனை பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல அமைப்பினை தருகின்றது இந்த சுக்கிர பெயர்ச்சி, உச்சம் பெறுகின்றது. இந்த பதிவினை காண இருப்பதுன்னா சுக்கிர பெயர்ச்சி. இதுவரைக்கும் கும்பத்தில் இருந்து வந்த சுக்கிர பகவான் இப்பொழுது இடம்பெயர்ந்து, அதாவது எப்படி சொல்றதுன்னா இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவோட தொடர்பு கொள்ளக்கூடிய காலம். அதாவது சுக்கிர பகவான் உச்சம் பெற்று, இது வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தில் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உச்சம் பெறுவாரே சுக்கிர பகவான். ராகுவோட தொடர்பு கொண்டு பெரிய பாக்கியங்களை ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பெற போறாங்கன்னு பார்க்கலாம். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசிக்கு நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி ஐயா நம்மளுக்கு இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு இருபத்தெட்டு நாட்கள். இது வரைக்கும் பத்தாம் இடத்துல சனியோட சம்பந்தப்பட்டிருந்த சுக்கிர பகவான் இப்பொழுது உச்சம் பெற்று ராகுவோட சம்பந்தப்படப்படுறார். இது வரைக்கும் வராத வருமானம், ஐயா நான் இது வரைக்கும் நான் பார்க்கலைங்க, பணம் என்பதே நான் பார்க்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு ஏதோ ஒரு நம்ம வாழ்க்கையில விடிவெள்ளி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற நாட்களாகும் ஆண்டுகளாகும் என்று சொல்ற மாதிரி பல வருஷமா நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேங்க.
எனக்கு வசதி வாய்ப்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல, நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ரிஷபராசிக்கெல்லாம் இந்த சுக்கிர பகவான் நம்ம ராசிநாதன் தான். தயவு செய்து இந்த பெரியவங்க உடல்நலத்தில் மட்டும் சற்று அக்கறை, நம்ம வீட்டில் யாருன்னா பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க உடல்நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாக வருகிறது. வேறு ஒன்றும் இல்லை. வெளியூர் பயணங்களோ எங்கன்னா வெளியே செல்லும் பொழுது கொஞ்சம் உஷாராக நாம் போய் வர்றது, இரவு நேரம் பயணத்தை தவிர்த்து கொள்வது சாலச் சிறந்தது. மற்றபடிலாம் நான் பெருசாக நினைக்கலாமா. நம்ம வீட்டில் யாருன்னா பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க உடல்நலத்தில் மட்டும் நாம் அக்கறை எடுத்துக்கணும். இதை ஏன்னா முதல்ல சொல்லிடணும், அது ரொம்ப முக்கியம். ராகுவோட சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் ரொம்ப வயசு மூ மூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரிஷபராசிக்கார் இருந்தாங்கன்னா அவங்க உடல்நலத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் என்று சொல்லலாம். மற்றபடி செல்வம் செல்வம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு இந்த இருபத்தெட்டு நாட்களுக்குள்ள ஓரளவுக்கு நிம்மதி தர அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே ஒரு லக் அப்படின்னு கூட சொல்லுவேன். எல்லாமே தரக்கூடிய லக் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு மனம் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பும், ஏதோ வேலை செய்கிறோம் ஓரளவுக்கு நல்ல மனசாக இருக்குது ஐயா, பரவாயில்ல சாமி, ஏதோ கிடைக்குது இல்லையா, லாபம்லாம் கிடைக்குது, ஏதோ வேலை செஞ்சுருக்கேன் அதுக்கான பொருள் ஈட்டுறேன், ஏதோ வேலை செஞ்சுருக்கேன் அந்த கமிஷன் ஏஜென்சி பெற்றேன், ஒரு இடத்த வாங்கி விற்றுருக்கேன், அதில் ஒரு நல்ல அமைப்புலாம் கிடைச்சிருக்குதுன்னா அது இந்த சுக்கிர பகவானால் ராகுவோட சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் இந்த ரியல் எஸ்டேட் எஸ்டேட் சார்ந்த விஷயங்களோ இந்த கணினி சார்ந்த விற்பனையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல கூடுதல் வருமானத்தை ரிஷபராசிக்காரங்களுக்கு கூடுதல் வருமானம் கொடும், வருமானம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கின்ற அமைப்பை தரும். இந்த மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி ப்ளூ மெட்டல்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். அதாவது மண் சார்ந்த விஷயங்களோ சிமெண்ட் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே, அந்த எம் சாண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, கல் மண் அப்படின்னு சொல்கிறோமில்ல, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து நடத்துகிறவங்களுக்கு க்ரெஷர் வச்சு பெரிய பெரிய பிராண்டான விஷயங்களை வச்சு நடத்துகிறவங்களுக்கு அங்கீகாரம், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது கூடுதல் வருமானத்தையும் தரக்கூடிய காலமாகவும் இருக்கும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்களுக்கு நாம் தேர்ந்தெடுத்திருந்தால் இந்த பயணங்கள் இனிதாக அமையக்கூடிய காலமாக இருக்கும். ஓரளவுக்கு புகழ் இல்லாதவருக்கு இந்த நேரத்தில் புகழ் வருகின்ற காலத்தை ஏற்படுத்தி தரும். இந்த உச்ச புகழ் என்று சொன்னாலும் அதுவும் பிரச்சனை தான். கிரகங்கள் உச்சமடைஞ்சாலும் தொந்தரவான விஷயத்தையும் ஏற்படுத்தும். இப்படி சொல்லுதுன்னா, ஒரு மனிதனுக்கு எப்பொழுது மாலை மரியாதை என்று சொல்லக்கூடிய வரும். ஒன்று, அவர் கஷ்டப்பட்டு எதனா எம்எல்ஏ, எம்பி, எதனா மினிஸ்டர், ஒரு முதலமைச்சர் ஆகும் போதெல்லாம் கிடைக்கும். அடுத்ததாக நாம் கிடைக்கின்ற காலம் பெரிய உயர்மட்ட படிப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும் பொழுதெல்லாம் கல்வியில் சிறந்தவன் சான்றோர் என கேட்ட தாய் என்று சொல்கிற மாதிரி, ஈன்ற மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்று சொல்கிற மாதிரி, அடுத்ததாக இந்த உச்சம் பெறுகின்ற காலம் என்று சொல்லக்கூடிய மனிதன் இறப்பின்ற காலம், இதுவும் நம்மளுக்கு உச்ச புகழை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். சொல்லக்கூடாது தான், இருந்தாலும் சொல்ல வேண்டிய காலம் இருக்குது. ஏன்னா ராகுவோட சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன, அதாவது இது எப்படி சொல்றதுன்னா, வைரஸ் சார்ந்த விஷயங்களை நாம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய காலமாக இருக்கும். இந்த வைரஸ் பிரச்சனை, வைரஸ் சார்ந்த விஷயங்களை நாம் கவனத்தை, அதனால தான் பெரியவங்களுக்கு மட்டுமே இதை சொன்னது முதல்ல.
உடல் நல நம்ம பெரியவங்க யாருன்னா ரிஷபராசிக்காரங்க வயது மூப்பில் அறுபது வயசு எழுபது வயசுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரிஷபராசியாக இருந்தால் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ராகுவோட சம்பந்தப்படும் இந்த வைரஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நாம் தொடுகின்ற காலமாகவும் இருக்கும். அதனால் நம்மளுக்கு உடல் தொந்தரவு கொடுக்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி தரும். மற்றபடி வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொந்தரவான விஷயங்கள் அனைத்தும் கலந்து செல்லக்கூடிய காலம். எப்படி சொல்றதுன்னா, வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, வேலையில் இருந்து வந்த தொய்வான நிலைமையெல்லாம் இப்பொழுது மாறி கூடுதல் வருமானத்தை தரக்கின்ற காலமாகவும் இந்த இருபத்தி எட்டு நாட்கள் கண்டிப்பாக இருக்கும். சக்ஸஸ் நாட்கள் என்று கூட சொல்லுவோம். இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு காதலுக்காக நாம் ஏற்றுட்ருக்கோம். காதல் திருமணம் நடக்குமான்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் திடீர் காதல் திருமணங்கள் ஏற்படுத்தி தருகின்ற நாட்களாக இந்த நாட்கள் மாறிவிடும். இது வரைக்கும் அந்த தன்னம்பிக்கை இல்லை, தைரியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது அந்த தைரியம் எல்லாம் கூடுதலாக வருகின்ற காலம். இது வரைக்கும் இல்லைங்க அந்த தைரியம்லாம் கிடையாதுங்க, ஏதோ வீட்டில் சொல்லாமல் இருக்கலாமா அப்படி தான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒரு உன்னதமான அமைப்பை, காதல் திருமணத்தை கைகூடக்கூடிய நாட்கள் என்று கூட சொல்லுவோம். இந்த இருபத்தெட்டு நாட்களில் இது வரைக்கும் தடைபட்டிருந்த திருமண வாய்ப்புகள் எல்லாமே டக்கு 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 டக்குன்னு முடியக்கூடிய காலம் என்று சொன்னால் அது இனிமையாகிவிடும். இனிமை பெறுகின்ற காலம் என்று சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்ல போனால் இனிமை பெறுகின்ற காலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி ரிஷபத்துக்கு இருக்க போதையா. வருமானம் இரட்டிப்பு தருகின்ற வருமானத்தை தரும். இந்த லாட்டரி யோகத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க ஓரளவுக்கு கூடுதல் வருமானத்தை பெறுகின்ற காலம். இந்த லாட்டரி சீட்டு விற்கிறவங்க, இவங்க சார்ந்த நிறுவனத்தை ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்களுக்கெல்லாம் இந்த மறைமுக வருமானம் என்று சொல்கிறோம் இல்லை, மறைமுக வருமானத்தில் இருக்கிறவங்களுக்கு, கமிஷன் ஏஜென்சி படுறவங்களுக்கு யாருன்னே தெரிய தொழில் முதலீடு எங்கே போட்டவங்க முதல்ல இருப்பாங்க. இங்கே வே ரெண்டாவது பட்சமாக எடுத்து செய்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல வருமானத்தை ஈட்டி தரும். பெட்ரோல் பங்கு இந்த மாதிரி விஷயத்தில், நீர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்க, மருந்து விற்பனை பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல அமைப்பினை தருகின்றது இந்த சுக்கிர பெயர்ச்சி. உச்சம் பெறுகின்றது ராகுவோட சம்பந்தப்படும் போதெல்லாம். திடீர்னு பார்த்தோன்னா நல்ல ஒரு அமௌண்ட்டு, இது வரைக்கும் வராத அமௌண்ட்டெல்லாம் திடீர் திடீர்னு வந்து சேரக்கூடிய பாக்கியம் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஈட்டி தரும். அதியா இடல் பொருள் ஏமல் தான். இடல் பொ இடம் பொருள் ஏவல் என்று சொல்கிற மாதிரி நாம் இடத்துக்கு ஏற்ற மாதிரியோ நாம் செய்கின்ற வேலைக்கு ஏற்ற மாதிரி தான் பொருள் வரும். நான் கோடீஸ்வரன் ஆயிட்டேன்னா இறைவன் நம்மளுக்கு கொடுத்திருந்தானா கண்டிப்பாக கோடீஸ்வரன். இறைவன் அந்த பாக்கியம் கொடுத்திருந்தானா கண்டிப்பாக செல்லுபடி ஆகக்கூடிய தன்மை கண்டிப்பாக பெறுகின்றது. இந்த காலம் உகந்த காலமாக ரிஷபராசிக்கு இருக்குது. ஏன்னா நம்ம ராசிநாதன் தான் அங்கே உச்சம் பெறுகின்றான். ராகுவோட சம்பந்தப்படுவதால தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், வெளி மக்கள் மூலியமாக இவங்களுக்கு ஆதாயம் தருகின்ற பயணம். இவங்களுடைய அமைப்பை பார்க்கும்போது தெற்கு சார்ந்த விஷயத்தில் இவங்களுக்கு நல்ல அமைப்பினை ஏற்படுத்தி தரும். தெற்கு பாகத்திலையும் சரி, தெற்கு சாணிலையும் சரி, எதனா ஒரு அமைப்புகளாக இவங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய காலத்தை கண்டிப்பாக நன்மை தரக்கூடிய அமைப்பில் ஏற்படுத்தி தரும். உன்னதமான காலம் என்று கூட சொல்லுவோம். இந்த நேரத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு நிமித்தமாக, அதாவது எப்படி சொல்றதுன்னா வெளியே நடப்பு, பிரச்சனைகள்லேருந்து இவங்க வெளிவந்த மாதிரி ஒரு சூழ்நிலை காணக்கூடிய காலம். வருமானம் இல்லை, வருமானம் சார்ந்த விஷயத்துக்கு நாம் எதையும் முன்னெடுக்க முடியலன்னா இந்த நேரம் வருமானம் தரக்கூடிய அமைப்பும் தீண்டி தரும். அதாவது இது வரைக்கும் வருமானம் இல்லைன்னா அந்த வருமானம் சார்ந்த விஷயத்திலையும் ஈட்டி தரக்கூடிய காலம். விவசாயம் விவசாயம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானத்தை தரக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் தொழிலில் இருந்து வந்த தடையான விஷயங்கள் அனைத்தும் செல்லக்கூடிய, கலைந்து செல்லக்கூடிய காலம் என்று சொன்னால் கூட நிலைமைதான். ஐயா திருமண பாக்கியம் கெட்டும், குழந்தை பேறு சித்திக்கின்ற காலமாகவும் வரும். திடீர்னு பார்த்தோன்னா இவங்களுக்கு உயர் பதவி என்று சொல்லக்கூடிய ப்ரோக்ராம், உயர் பதவி என்று சொல்லக்கூடிய ப்ரொமோஷன், இதெல்லாம் இந்த நேரத்தில் கிடைக்கின்ற வாய்ப்பினை பெறுகின்ற காலமாக வருது சுவாமி. நல்ல ஒரு கூடுதல் அமைப்பு என்று கூட சொல்லணும். நான் இந்த நேரத்தில் ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் இல்லைங்க நான் எதுவுமே இல்லைங்க, நான் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, அரசியல் அரசியல் தொடர்பு கூட இல்லைங்கன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு இனிமேல் அரசியல் தொடர்புகள் ஏற்படக்கூடிய காலம். இது வரைக்கும் நம்ம பேப்பர் ஒர்க்கு எதுவும் மூவ் ஆகாமல் இருந்தால் கவர்மெண்ட்டில் கண்டிப்பாக மூவ் ஆகி அந்த வேலை வாய்ந்த விஷயங்கள் எல்லாமே முன்னேற்றம் தருகின்ற அமைப்பை பெறப்போகிறேன். முக்கியமான வேலைக்காக நான் காத்துட்ருக்கேன் ஐயா அப்படின்னா வெளியூர் பயணமோ வெளிநாடு பயணமோ வேலைக்காக அமைப்பு நாம் ஏற்படுத்தினா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாட்கள் உன்னதமான நாட்களாகும். நோய் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய நாட்களாகவும் இருக்கப்பெறும். அதாவது ஒரு மனுஷனுக்கு கடன் பிரச்சனை தீர்ந்துட்டாலும் சரி, நோயை தீர்ந்துட்டாவே போதுமானது. மீதி அவங்க வேலை செஞ்சு போயிச்சுக்கோங்க. ஓரளவுக்கு லிமிட்டெட் அப்படின்னு சொல்கிறக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் இருக்கும். பெரியவங்க உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் இந்த இருபத்தெட்டு நாட்கள் உன்னதமான காலமாக இந்த ராகுவோட சம்பந்தக்கூடிய, அதாவது உச்சம் பெறக்கூடிய சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் ரிஷபராசிக்கு ஏற்புடையதாகும். அதாவது எப்படி சொல்ற, முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலத்துக்கான அமைப்பு என்று கூட சொல்லுவோம். இதான் ஆரம்பம் என்று கூட சொல்லலாம். இது வரைக்கும் தன்னம்பிக்கை இல்லை, தைரியம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இனிமேல் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக இந்த காலம் இருக்கப்பெறும். பொன்னான நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உன்னதமான அமைப்பு நம்மக்கிட்ட வந்து சேர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். இனி வரும் காலம் சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ரிஷபராசிங்க பெற போகிறாங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.